அப்படியா? தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பில் இன்றைக்கு புதிய வரி விதிப்புகளை கண்டித்து தமிழகம் முழுவதும் மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா அவர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. சென்னையிலே எங்களுடைய மாநில தலைவர் தலைமையிலும், கோவையிலும், பொள்ளாச்சியிலும், கோவை மாவட்டத்தில் இரண்டு இடங்களிலுமாக அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், கடந்த பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஒன்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்கின்ற எண்ணில் புதிதாக விதிக்கப்பட்டுள்ள ஜிஎஸ்டி கடை உரிமைதாரர்களுக்கு கடை வாடகை செலுத்துகின்ற போது பதினெட்டு சதவிகிதம் வரி செலுத்த வேண்டும், ஜிஎஸ்டி செலுத்த வேண்டும் என்கின்ற புதிய சட்டத்தை மத்திய அரசு இயற்றியுள்ளது. இந்த வரியை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும், இந்த வரி எப்படி செலுத்துவது என்பது கூட வணிக சமுதாயத்திற்கு இன்னும் புரியாத நிலையில் இது ஒரு கொடுமையான வரியாக இன்றைக்கு விலைவாசி ஏறுவதற்கும் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதற்கும் காரணமாக இருக்கின்றது. அதுபோல குப்பை வரி என்பது உள்ளாட்சி நிறுவ உள்ளாட்சித்துறையிலே தமிழகம் முழுவதும் அந்தந்த மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிக்கு ஏற்றவாறு ஒரே சீராக ஒரே வரியாக இருக்க வேண்டும் என்று இந்த போராட்டம் இந்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றது. அதுபோல தொழில் சொத்து வரி என்பதை இப்போ சமீபத்தில் ஓராண்டுக்கு முன்பாக உயர்த்திவிட்டு அரசாங்கம் மீண்டும் ஆண்டுக்கு ஒரு முறை ஆறு விழுக்காடுகள் உயர்வு என்று அறிவித்திருக்கின்ற தமிழக அரசையும் அந்த வரியை உயர்த்துவதை ரத்து செய்ய வேண்டும் என்றும், வணிகர்களுடைய லைசன்ஸ் கட்டணம் மற்றும் பல்வேறு வரிகளை உயர்த்தி இருப்பதை, மின்சார கட்டணம் உயர்த்தி இருப்பதை குறைக்க வேண்டும் என்றும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு தமிழகத்திலே பல்வேறு அந்நிய நிறு அந்நிய தொழில் நிறுவனங்கள் கால் பதிக்க வசதியாக சிறு வணிகர்களை இங்கே நொடிக்கின்ற வகையிலே, தோற்று போகின்ற வகையிலே, அவர்களை வளரவிடாத வகையிலே வரி மேல் வரி விதித்து இந்த சிரமங்களை ஏற்படுத்துகின்ற மத்திய மாநில அரசுகளை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதற்கு கடுமையான தடை விதிக்கின்ற அந்த நிலைப்பாட்டை அதற்கு மாற்று பொருள் கண்டுபிடித்து வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தந்து உதவிவிட்டு அதற்கு பின்னாலே அதை கடுமைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். மின்சார கட்டணமும் சொத்து வரியும் ஆண்டுக்கு ஆறு விழுக்காடு என்பதை குப்பை வரி குப்பை வரி என்பது ஒவ்வொரு நகராட்சிக்கும் மாநகராட்சிக்கும் வேறுபடுகிறது. அதை ஒரே சீராக நகராட்சி என்றால் இவ்வளவு, மாநகராட்சி என்றால் இவ்வளவு, பேரூராட்சி என்றால் இவ்வளவு என்று அரசு அறிவிக்க வேண்டும். இவ்வாறு பல்வேறு வணிகர்களை, சிறு வணிகர்களை பாதித்து பொதுமக்களை பாதிக்கின்ற வகையிலே போடப்பட்டிருக்கின்ற இந்த வரிகளை குறைக்க வேண்டும், நீக்க வேண்டும் என்று கோரி இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல மின் கட்டணம் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை கணக்கெடுப்பதை நிறுத்திவிட்டு மாதந்தோறும் கணக்கெடுக்க வேண்டும், கட்டப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். அதே போல தமிழகம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் இதே நேரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறிப்பாக தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற நாங்கள் கடுமையாக போராட தயாராக இருக்கிறோம். இதிலே எந்த ஒரு முடிவு வரவில்லை என்று சொன்னால் வருகின்ற பதினேழாம் தேதி பேரமைப்பினுடைய பொதுக்குழு திருச்சியிலே கூட இருக்கின்றது. அதிலே அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கைகள் தீர்மானம் செய்யப்பட்டு அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, இந்த எட்டு பதினெட்டு பர்சன்ட் வட்டி போட்டிருக்காங்களா இன்ட்ரெஸ்ட்டு? அது தமிழ்நாடு மட்டுமா இல்லை அகில இந்தியா பூராமா?
அகில இந்தியா முழுவதும் கடைகளுக்கு வாடகைக்கு பதினெட்டு விழுக்காடுகள் மத்திய அரசு வரி போட்டுள்ளது. அதைத்தான் நீக்க வேண்டும் என்று சொல்கிறோம்.